Hello friends, welcome back to V M lifestyle. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி பச்சடி. எங்கள் அப்பா வைக்கிற தக்காளி பச்சடிக்கு சூப்பராக இருப்பா எங்கள் அப்பா வைப்பாங்க. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிக்கும். அது எப்படி வைக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு பாக்கெட் தயிர் பாக்கெட் எடுத்து மிக்சியில் நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான ஒரு என் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா இந்த நம்ம தேங்காய் எண்ணெய் ஊற்றி ரெண்டு வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன் பொடிசாக. அதை நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கி கொஞ்சோண்டு உப்பு போட்டு வதக்கிங்கன்னா டக்குன்னு வதங்கிரும். ஸோ அதனால் லைட்டாக உப்பு போட்டு அதோட கொஞ்சோண்டு தக்காளி பழம் போட்டு ரெண்டு ரெண்டு தக்காளி பழம் இல்லை மூணு தக்காளி, உங்களுக்கு எவ்வளோ தக்காளி பழம் வேணுமோ போட்டுக்கோங்க. புளிப்புக்கு ஏற்றாப்புல நல்லா வதக்கிக்கோங்க. அதோட மஞ்சள் பொடி, கரம் மசாலா பொடி, கொஞ்சோண்டு வத்தப்பொடி, இது மூணையும் போட்டு நல்லா அந்த பச்சை வடை போகிறது வரைக்கும் நல்லா வதக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தயிர் ஊற்றிக்கோங்க. தயிர் ஊற்றி ஊற்றிட்டதுக்கப்புறம் அந்த நல்லா கொதித்து நல்லா கட்டியாகுது வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. ஸோ இந்த தக்காளி பச்சடி வந்து சாம்பார் இந்த மாதிரி வச்சு சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கும் இந்த தக்காளி பச்சடி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நான் அடுத்தடுத்த வீடியோ போடுறத நீங்களும் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Okay friends.